வணக்கம். நாடறியப்பட்ட பேச்சாளர் மதிப்புக்குரிய ஐயா nanjil sampath அவர்கள் தமிழக வெற்றி கழகத்துல, அதாவது பக்கா மாஸ் கட்சியில இணைஞ்சிருக்காங்க. எனக்கு ஒரு சம்பவம் நினைவுக்கு வருது. ஏறக்குறைய 1.5 ஆண்டு இருக்கும். மாலை முரசு தொலைக்காட்சியோட மக்கள் அரங்கம் அப்படிங்கிற விவாத நிகழ்ச்சி. அதுல ஐயா nanjil sampath வந்து திமுக ஆதரவா பேசினாரு. நான் பேசுறப்ப திமுக குறித்து நிறைய விமர்சனங்களையும் குற்றச்சாட்டுகளையும் நிறைய வச்சேன். அவரோட சுற்று வர்றப்ப அந்த கேள்விகளுக்கு, விமர்சனங்களுக்கு, குற்றச்சாட்டுகளுக்கு பதில் சொல்லவோ விளக்கம் அளிக்கவோ முற்படல. என்ன சொன்னார்னா, நான் பாஜகவோட பி டீம்ங்கிற அந்த புத்தகம் படித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு idumbavanam karthik போன்ற அறிவாளிகள் வந்து naam tamilar கட்சியில நீண்ட காலம் தாக்கு பிடிக்க முடியாது அப்படின்னு என்ன புகழ்றது போல naam tamilar கட்சியை வந்து மட்டம் தட்டினார். என் விரலை வச்சு என் கண்ணை குத்துற அந்த நுட்பமான அரசியல். என்னோட சுற்று வர்றப்ப நான் ஐயா nanjil sampath வந்து என்னோட இருப்பை பத்தி கவலைப்பட்டாங்க. நான் வந்து சாகுற வரைக்கும் பிரபாகரன் பிள்ளை தான், seeman thambi தான், 4 கட்சியெல்லாம் மாற மாட்டேன் அப்படின்னு யதார்த்தமா எதேச்சியா சொன்னேன். அந்த 4 கட்சியா மாற மாட்டேன் அப்படின்னு சொன்னது வந்து ஐயா nanjil sampath-ஐ ரொம்ப காயப்படுத்திருச்சு. அடுத்த சுற்று வர்றப்ப 4 நிமிஷம் பேசினாரு. 4 நிமிஷத்துல வந்து எனக்கு தான் பதில் சொன்னார். எப்படி வந்து 4 கட்சி மாறுறவன் அப்படின்னு சொல்லலாம் அப்படின்ட்டு அதுல ரொம்ப காயம்பட்டார். ஆனா இப்ப வந்து வருஷப்படுத்தி பாக்குறப்ப ஐயா பயணிச்ச கட்சிகள் அப்படின்னு பாக்குறப்ப அது 4 இல்ல 7 வரும் உள்ள இருக்கு. ஐயா nanjil sampath வந்து தொடக்கத்துல வந்து திமுக இருந்தார். அப்புறம் மதிமுக அப்படின்னு வைகோ தொடங்குறப்ப மதிமுகவில் ஐயா வைகோடு சேர்ந்து பல ஆண்டுகள் பயணிக்கிறார். அங்கதான் பெரிய காலம், தன் வாழ்வுல வந்து பெரிய காலம் வந்து ஐயா வைகோவோட nanjil sampath வந்து செலவு பண்றாரு. அதுக்கும் பிறகு 2011-12 இந்த காலகட்டத்துல மதிமுகவிலிருந்து விலகி அதிமுகவில் சேர்றாரு. அதிமுகவில் கொள்கை பரப்பு அணியில வந்து பொறுப்பு கொடுக்குறாங்க. அந்த சமயத்துல அந்த இனோவா காரும் கொடுத்தாங்க. அதான் இனோவா கார் அப்படின்னு பேசப்பட்டுச்சு. இனோவா சம்பத்துங்கிற அளவுக்கு பேசப்பட்டுச்சு. அந்த அதிமுகவில் பயணிக்கிற வேலையில நல்லா அந்த சமயத்துல நல்லா அவருக்கு வந்து எல்லா வித வாய்ப்புகளும் அதிமுக கொடுத்தாங்க. தந்தி தொலைக்காட்சியில ஒரு பேட்டி ரங்கராஜ் பாண்டே கொடுத்திருந்தாரு. அதுல பேசுறப்ப அந்த வெள்ள சமயம் 2015 வெள்ள சமயம் அந்த ஓமை சொல்றப்ப ஜெயலலிதாவை வந்து யானைங்கிற பொருள்ல ஓமை சொல்லிட்டார், யானைங்கிற மாதிரி சொல்லிட்டார். அந்த பேட்டியில வந்து அவர் நிறைய இடங்கள்ல திணறினது. அந்த பேட்டிக்கு பிறகு nanjil sampath-ஓட பதவி பறிக்கப்படுது. அப்புறம் கட்சியில வந்து ஓரங்கட்டப்படுறாரு. அதுக்கு பிறகு 2016 வந்து ஜெயலலிதா அம்மையார் இறந்து போடுறாங்க. இறந்து போன பிறகு சசிகலாவோட தலைமை இருக்கிறாரு. சசிகலா அம்மையார் சிறைக்கு போன பிறகு டிடிவியோட ஆதரவு அணிந்திருக்காரு. அப்புறம் அங்கேருந்து வெளியேறி டிடிவி வந்து தனி கட்சி ஆரம்பிக்கிறப்ப அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதை மீட்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அம்மா அந்த அமமுக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படின்னு அமமுக தொடங்குறப்ப அந்த கட்சியோட தலைப்புல வந்து பேர்ல வந்து அண்ணாவும் இல்ல திராவிடமும் இல்ல, நான் இருக்க மாட்டேன் அப்படின்ட்டு டிடிவிலேருந்து வெளியேறி அதுக்கு பிறகு திராவிட இயக்க ஆதரவாளர் அப்படிங்கிற பேர்ல திமுக ஆதரிச்சு பேசி வந்தார். இப்படி ஒரு 6 ஆண்டுகளாக திமுக ஆதரிச்சு தான் பேசி வந்தாரு. இப்ப திடீர்னு இடையில இந்த விஜய் வந்த பிறகு விஜயை கொஞ்சம் அப்படி மிதவாத போக்கோடு அணுக ஆரம்பிச்சாரு. விஜய் அப்படி புகழ்ந்து பேச ஆரம்பிச்சாரு. அந்த புகழ்ந்து பேசுனது வந்து திமுக தரப்புல பிடிக்கல. விஜய் புகழ்ந்து பேசுறாரு அப்படின்னு பிடிக்கல. அதுல கரூர் மரணங்களுக்கு பிறகு விஜயை காப்பாற்றுற விதமா வந்து 2-3 இடங்கள்ல nanjil sampath பேசியிருந்தாரு. அதுல வந்து அவங்க கோபமாயிட்டாங்க. நாம வந்து நாஞ்சில் சம்பத்துக்கு பொதுக்கூட்ட வாய்ப்பு கொடுத்தா மேடை கொடுத்தா அவர் விஜயை புகழ்ந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 பொதுக்கூட்டங்கள் தஞ்சாவூர் பகுதியில் பேச வேண்டிய நாஞ்சில் சம்பத்தோட 5 பொதுக்கூட்டங்களை வந்து ரத்து பண்ணி விட்டுறாங்க. அப்புறம் அறிவு திருவிழாங்கிற பேர்ல அந்த புத்தக கண்காட்சி நடத்தாங்கல்ல இந்த வள்ளுவர் கோட்டத்துல, அதுல 44 பேச்சாளர்கள் பேச வைக்கப்பட்டாங்க. அந்த 44 பேர்ல ஒருத்தரா nanjil sampath இல்லை. அவருக்கு என்ன வருத்தம்னா 4 பேர் தான் பேச போறாங்கன்னா கூட 4ல முதல்ல நான் இருப்பேன், 44 பேருக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க, எனக்கு வாய்ப்பு தரலையேங்கிற அந்த மனக்குறை. அதுக்கு பிறகு கூட சரி கட்டினாங்க. udhayanidhi ஸ்டாலினோட பிறந்தநாள் கூட்டத்துல பேசினார். அதுக்கு பிறகு கூட பேசினார். பேசுறப்ப அந்த மேடையில தான் கருப்பள்ளியப்ப வந்து நாஞ்சில் சம்பத்தை நக்கல் பண்ணாரு. அப்புறம் இடையில தந்தி தொலைக்காட்சி மக்கள் மன்றத்துல பேசுறப்ப தவெக ஆதரவை இந்த nanjil sampath பேச, அதை சுவீரபாண்டியன் வந்து ஜாட மாடையா நக்கல் பண்ண, இப்படி போய்கிட்டு இருந்துச்சு. இதுல நாஞ்சில் சம்பத்தை சரி கட்டி மறுபடியும் கொண்டு வந்துருவாங்க, திமுக ஆதரவாவே பேச கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு இருந்த வேலையில நான் சேர்த்துக்குவாங்கன்னு நினைக்கல, தாவேக்கால சேர்த்துக்குவாங்கன்னு நினைக்கல. ஏன்னா ஐயா நாஞ்சில் சம்பத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நாடறியப்பட்ட பேச்சாளர். நான்லாம் பள்ளிக்கூடம் படிக்கிற சமயத்திலேயே வந்து அப்பவே வந்து சின்ன வைகோ, வைகோட தம்பி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பவே வந்து நாடறியப்பட்ட பேச்சாளர் தான் nanjil sampath. அதாவது ஒரு வரலாற்று உரை நிகழ்த்த சொன்னாலும் வரலாற்று உரை நிகழ்த்துவார், இலக்கிய தரமா ஒரு பேச்சு நிகழ்த்த சொன்னாலும் இலக்கிய தரமா பேசுவார், பள்ளி கல்லூரி மாணவர்கள்ட்ட பேசினாலும் அப்படி பேசுவார். அப்படியே பேசுறப்ப வந்து நிறைய அலங்கார சொல்லாடல்களை போட்டு நிறைய நம்ம கேள்விப்படாத அலங்கார வாக்கியங்கள் அமைச்சு அந்த மாதிரி பேசுவார். இல்ல சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரி தரம் தாழ்ந்து ஆபாசமா அந்த கீழ்த்தரமா பேச சொன்னா கூட அந்த பேச்சையும் nanjil sampath பேசியிருக்காரு. இப்படி எல்லாத்தையும் பேசுவார். அப்படி வந்து அவர் பேச்சு வந்து அவருக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது, நல்லா பேசுவார். அதற்காக நல்லா தயாரிச்சுக்குவார், முன் தயாரிப்பு இருக்கும், நிறைய படிப்பாரு, நிறைய வாசிப்பாரு, அதெல்லாம் ஒன்றும் குறை சொல்றதுக்கு இல்லை. ஆனா nanjil sampath ஐயா பொறுத்த வரைக்கும் அவருக்கு இந்த விவாதம் நேர்காணல் இந்த வடிவம் வந்து ஒத்துவராது. மேடை பேச்சுல அடிச்சு நொறுக்கிடுவார். ஆனா அந்த விவாதம் நேர்காணல்னு போனா மாட்டிக்குவார். இப்ப என்ன சிக்கல்னா, போன வாரம் தந்தி தொலைக்காட்சியில வந்து ஆயுத எழுத்து மக்கள் முன்னால் அப்படிங்கிற விவாதம், அதுல வந்து இந்த பி டீம் குற்றச்சாட்டு தான் பிரதான தலைப்பு. அதுல வந்து தவெக சார்பா பேசுறதுக்கு, தவெக ஆதரவா பேசுறதுக்கு ஐயா நாஞ்சில் சம்பத்தை கூப்பிட்டுருந்தாங்க. ஆனா அங்க போனவருக்கு ஐயா நாஞ்சில் சம்பத் வந்து அந்தரப்பட்டி அடிச்சிட்டார். நான் தவெக ஆதரவா பேசல அப்படின்னு அந்தரப்பட்டி அடிச்சு அவர் சேம் சைடு கோல் போட்டார். இது எப்ப இருந்துச்சு? போன வாரம். நான் வந்து மத சார்பற்ற சமூக நீதி அப்படின்னு தவெக பேசுது. இந்த பக்கம் செங்கோட்டையன் வந்து வாசாத்தி வன்கொடுமையில சூத்திரதாரி, வாசாத்தி வன்கொடுமை சூத்திரதாரியான செங்கோட்டையனை வச்சுக்கிட்டு என்ன சமூக நீதி பேச முடியும், சமூக நீதியை பேண முடியும் அப்படின்னு கேட்கிறேன். அதுக்கு ஐயா நாஞ்சில் சம்பத் என்ன விளக்க சொன்னார்னா, வாசாத்தி பத்தி எல்லாம் விஜய்க்கு தெரியாதுங்க அப்படின்னு. முதல்ல அதை வந்து இவர் சொன்னாரு, திமுகவோட எழும்பூர் சட்டமன்ற உறுப்பினர் பரந்தாம சொன்னாரு. சொன்னானா ஆமா அவருக்கு ஒண்ணும் தெரியாது தெரியாது அப்படின்னு ரெண்டு தடவை நாஞ்சில் சம்பத்தும் சேர்ந்து சொல்றாரு. அதே போல ஒரு கட்டத்துல வந்து எழும்பூர் சட்டமன்ற உறுப்பினர் பரந்தாமன் திமுக சேர்ந்தவர் இந்த விவாதத்துல விஜயை பத்தி பேசுறதே நேர வரையும் அப்படிங்கிறாரு. ஆமா அப்படின்னு அவரும் சேர்ந்து சொல்றாரு. இப்படி இந்த விவாதத்துல வந்து எல்லாரும் போட்டு அடிக்கிறாங்க விஜய. சேர்ந்துகிட்டு ஐயா நாஞ்சில் சம்பத்தும் போற போக்குல அவர் தட்டு தட்டுறாப்புல. இப்ப பார்த்தா திடீர்னு பார்த்தா இவர் வந்து தமிழக வெற்றி கழகத்துல சேர்ந்துட்டாரு அப்படின்னு செய்தி வருது. என்னன்னா தமிழக வெற்றி கழகம் அதை சேர்ந்துட்டாரு இன்னைக்கு செய்தி வருது. ஒரு 10 நாளைக்கு முன்னாடி திராவிட வெற்றி கழகம் அப்படின்னு மல்லை செத்தியா, வைகோ கூட்டணி பிரிஞ்ச மல்லை செத்தியா ஒரு அமைப்பு ஆரம்பிச்சார், திராவிட வெற்றி கழகம்னு. அங்க பார்த்தா அங்கேயும் ஐயா நாஞ்சில் சம்பத்து தமிழக வெற்றி கழகத்தையும் இருக்காரு, திராவிட வெற்றி கழகத்தையும் இருக்காரு. இப்படி எல்லா இடத்துலையும். அதாவது ஐயா நாஞ்சில் சம்பத்தை பொறுத்த வரைக்கும் தேர்ந்த பேச்சாளர், சிறந்த பேச்சாளர், தேர்ந்த பேச்சாளர். ஒரு மேடை பேச்சை எப்படி வடிவமைக்கணும், என்ன மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தணும், அது எப்படி தயாராகணும், ஒவ்வொரு பொதுக்கூட்டத்துக்கும் புதுசு புதுசா எப்படி செய்திகளை வந்து சேகரிக்கணும், இப்படி எல்லாத்துலயும் அவர் எனக்கு பிடிச்ச விஷயம் வந்து நாஞ்சில் சம்பத்துக்கிட்ட நிறைய வாசிப்பார். அவர் சொல்றப்ப நான் வந்து ஒரு பூங்காவுக்கு வந்து நடைபயிற்சி போனா கூட அங்க புத்தகம் எடுத்துட்டு போய் 5 நிமிஷம் படிப்பேன் அப்படின்னு சொல்லுவார். அதே போல புத்தகங்கள் மீது ஒரு அலாதி புரியும். எனக்கு அந்த அடிப்படையில வந்து பரவாயில்ல, இவ்வளவு ஆண்டாயிடுச்சு, பெருசா வந்து அரசியல்ல வந்து அவரால் ஜோபிக்க முடியல, அதனால ஒரு இனிமே என்ன படிச்சு நம்ம கிழிக்க போறோம், இருக்கிறதே படிச்சதே வச்சு ஓட்டுவோம் அப்படின்னு நினைக்காம புதுசு புதுசா படிக்க நினைக்கிறார்ல, அந்த லிஸ்ட்ல பாராட்டத்தக்கது. ஒரு நல்ல பேச்சான, மாற்று கருத்து இல்லை. ஆனா மோசமான, மிக மோசமான அரசியல்வாதி. அதாவது நாஞ்சில் சம்பத் வந்து தமிழ்நாட்டோட பல சிறைகள் இருந்திருக்காரு, பல சிறைகள்ல பல வழக்குகளை வாங்கியிருக்காரு, பல வழக்குகள், பல சிறைக்குள்ள நாஞ்சில் சம்பத்தை வந்து கொலை பண்ண திட்டமிட்டிருக்காங்க. தமிழக அரசியல் களத்துல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்காரு. இதெல்லாம் கடந்த கால வரலாறு. ஆனா கடைசியில எங்க கொண்டாந்து எடுத்திருக்குன்னா, நாஞ்சில் சம்பத்னா துப்புனா தொடச்சுக்குவேன் அப்படின்னு சொன்னதான் அடையாளமா மாறி போச்சு. நாஞ்சில் சம்பத்னா அம்மா வரட்டும்னு காத்திருக்கோம் அப்படின்னதான் அடையாளமா மாறி போச்சு. ஏன்னா அவர் கட்சி மாறுறதை விட அபத்தம், கட்சி மாறுறதுக்கு எந்த தர்க்க நியாயமும் இல்லை.
தன் பிழைப்புக்கும் இருப்புக்குமா வந்து யார் வாய்ப்பு தர்றாங்களோ அங்க போயிடுறாரு. இப்ப இன்னைக்கு வந்து அவர் கொடுத்த அந்த பத்திரிகை சந்திப்பை பார்த்தேன். அது சொல்ற அதை பார்க்குறப்ப நமக்கு என்ன பரிதாபம் தான் வந்துச்சு. 4 பொதுக்கூட்டத்தை வந்து ரத்து பண்ணிட்டாங்க, என் வயத்துல அடிக்கிறாங்க அப்படிங்கிறப்ப சரி, பேச்சை வந்து அந்த மேடை பேச்சை வந்து ஒரு தொழில் போல அவர் பாவிக்கிறாரு. அப்ப வாய்ப்பு கிடைச்சா நான் திமுக பேசுவாரு, வாய்ப்பு கிடைச்சா அதிமுக பேசுவாரு, வாய்ப்பு கிடைச்சா தவெக பேசுவாரு. அப்படி எங்க வேணாலும் பேசக்கூடிய ஒரு பேச்சாளர் அவ்வளவுதான். அவர் கொள்கையோ கோட்பாடோ அப்படிலாம் நம்ம வச்சுக்க முடியாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் எல்லா மேடைகளையும் ஏறிட்டார். திமுக மேடையில் ஏறிட்டாரு, அதிமுக மேடை ஏறிட்டாரு, இப்ப தவெக மேடை ஏற போறாரு, காங்கிரஸ் மேடை ஏறிட்டாரு, பாஜக ஒண்ணுதான் மிச்சம். ஆனா பாஜகவையும் ஆதரிச்சுக்காரு. எப்படின்னா வைகோ வந்து 98, 99, 2001 இந்த தேர்தல் களங்கள்ல வைகோ பாஜகவோட கூட்டணியில் இருந்தப்ப இதே ஐயா nanjil sampath வந்து பாஜகவையும் ஆதரிச்சு பேசினார், பாஜக கூட்டணியில் இருந்தப்ப. அப்ப அவருக்கு வந்து மேடை பேச்சுங்கிறது ஒரு தொழில். அந்த தொழிலுக்கு வந்து யாரு வாய்ப்பு தர்றாங்களோ அங்க போவார். இப்ப ஒரு நாடகம் போடுறாங்க, நாடகம் போட வந்து இந்த ஊர்ல வாய்ப்பு தர்றாங்கன்னா அங்க போய் நாடகம் போடுறது, இல்ல இந்த ஊர்ல வாய்ப்பு தர்றாங்கன்னா அங்க போய் நாடகம் போடுறது, அந்த மாதிரிதான் அவர் பாவிக்கிறது. அப்ப வந்து வயிற்று அடிக்கிறாங்க அப்படிங்கிறப்ப மேடை பேச்சு தொழிலுங்கிறது போல ஐயா nanjil sampath சொல்லிட்டாரு. அப்புறம் வந்து இன்னைக்கே கேட்கறாங்க. கேட்கிறப்ப வந்து எது உங்களை ஈர்த்துச்சு அப்படிங்கிறப்ப ஏற்கனவே சொன்னார். அதாவது பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் சொன்னப்பவே நான் வந்து மெய் சிலிர்த்து போயிட்டேன், என்னை கவர்ந்துட்டாரு அப்படின்னாரு. இப்ப கேட்கறாங்க, திருப்பரங்குன்றம் இந்த விவகாரத்துல வந்து விஜய் பேசவே இல்லையே அப்படின்னு கேட்கிறப்ப அதுக்கு என்ன சொல்றது தெரியாம ஐயா nanjil sampath அந்த நேரத்துல அவர் அமைதியா இருக்கிறதே நல்லதுங்கிறார். யாருக்கு நல்லதுன்னு கேட்டா விஜய்க்கு தான் நல்லதுங்கிறார். விஜயோட கொள்கையை ஈர்த்துச்சு, கோட்பாடு ஈர்த்துச்சுங்கிறார். என்ன கொள்கையை ஈர்த்து, கோட்பாடு ஈர்த்துச்சு? ஒரு கொள்கையும் இல்லை, ஒரு கோட்பாடும் இல்லை. பாஜக எங்க கொள்கை எதிரிங்கிறார், பாஜக எங்க கொள்கை எதிரி அப்படின்னு இதே விஜய் சொல்றாரு. ஆனா கரூர் மரணங்களுக்கு பிறகு பாஜகவோட அந்த எதிர்ப்புன்னு ஒன்று இருக்குல்ல, ஒரு பேரளவில் ஒரு அறிக்கை, பேரளவில் ஒரு காணொலி, அது கூட கிடையாது. எஸ்ஐஆர் கொண்டு வந்தது பாஜக. எஸ்ஐஆர் கொண்டு வந்த பாஜகவை கண்டிக்கிறேன்னு அவர் விட்ட காணொலியில ஒரு இடத்துல பேசல, பாஜகன்னு வார்த்தையே வரல. டெல்லியில வந்து தற்கொலை படை தாக்குதல், ஏறக்குறைய 15 பேர் இறந்து போயிட்டாங்க. அந்த தற்கொலை படை தாக்குதலின் போது உளவுத்துறை தோல்வியடைந்து விட்டது, உள்துறை அமைச்சகத்தோட நிர்வாக சீர்கேடு அப்படின்னு எந்த வார்த்தையும் இல்லை. இப்ப புதுச்சேரி காங்கிரஸ், என்ன காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசு வந்து இவருக்கு அனுமதி மறுத்துருச்சு. இதே tamilnadu இருந்தா பயந்துட்டீங்களா, அடக்குமுறையா ஒடுக்குமுறையா அஞ்ச மாட்டோம் அப்படின்னு கிளம்பிருப்பாப்புல. ஆனா புதுச்சேரியில பாஜக கூட்டணி அரசுனோடனே வாயை மூடிட்டு இருக்காரு. இப்ப திருப்பரங்குன்ற விவகாரத்துல ஒட்டுமொத்த tamilnadu கொந்தளிக்குது.
அது வந்து தமிழ்நாட்டோட தொலைக்காட்சி விவாதம் தொடங்கி பாராளுமன்றம் வரைக்கும் விவாத பொருளாயிடுச்சு. எல்லா கட்சிகளும் நிலைப்பாட்டை வைக்கிறது. அதிமுக பாஜக கூட்டணியில் இருப்பதால பாஜகவுக்கு ஆதரவு அறிக்கை கொடுக்குது, ஒரு நிலைப்பாட்டை சொல்லுது. தவெகவின் நிலைப்பாடு என்ன, தவெகவின் கருத்து என்ன, தவெகவின் பார்வை என்ன? மதுரையில மாநாடு போட்டு விஜய் சொன்னார்ல, திருப்பரங்குன்றம் விஜய், சோழவந்தான் விஜய், உசிலம்பட்டி விஜய், மதுரை மேற்கு விஜய்னு. இன்னைக்கு அந்த திருப்பரங்குன்றத்துல பிரச்சனை. தமிழ்நாட்டுல எப்படா கால் ஊன்றலாம்னு பார்க்கக்கூடிய பாஜக அயோத்தியை அடிப்படையா வச்சு நாடு முழுக்க வேறு பரப்பியது போல மதுரை திருப்பரங்குன்றம் மலையில் இருக்கக்கூடிய தர்காவை, அந்த தர்காவை ஒரு பிரச்சனையை ஆக்கி தர்காவை வந்து இடமாற்றம் பண்ணணும்னு ஹெச்ராஜா பேசுறாரு. அப்ப அதை பிரச்சனையாக்கி இந்து இஸ்லாம்னு மக்களை பிரித்தாண்டு மக்கள்கிட்ட வந்து ஒரு பிரித்தாளும் சூழ்ச்சியை கையாண்டு ஒரு மத பூசல மத கலவரத்தை உருவாக்கி எப்படியாவது வேரூன்ற முடியாதா காலூன்ற முடியாதான்னு இந்த விஷயத்தை வச்சு அவங்க பாஜக ஒரு பச்சையான அரசியல் பண்ணுது. இந்த சமயத்துல இதுக்கு வந்து அடித்தளமிட்டதே திமுக தான். ஏன்னா டிசம்பர் மாசம் 2024ஆம் ஆண்டு அபுதாகிர்னு ஒரு இஸ்லாமிய சகோதரர் வந்து ராஜபாளையத்துக்காரரு, அவர் வந்து அந்த தர்காவுக்கு போய் ஆடு கோழி பலியிட போறேன் அப்படின்னு சொல்றப்ப ஆடு கோழி பலியிடக்கூடாது அப்படின்னு tamilnadu காவல்துறை மறுத்ததுதான் இந்த பிரச்சனைகளுக்கான தொடக்க புள்ளி. அங்கேருந்தான் தொடங்குது அத்தனை பிரச்சனையும். அப்ப பாஜக இதுல வந்து பச்சையா வந்து அரசியல் பண்ணுது, திமுக வந்து தூபம் போட்டிருக்கு. இது ரெண்டையுமே குற்றஞ்சாட்டி ரெண்டையுமே சாடி அண்ணன் சீமானவர்கள் வந்து மிக தெளிவான ஒரு அறிக்கை கொடுத்திருக்காங்க. மிக தெளிவான அறிக்கை, தீர்க்கமான அறிக்கை கொடுத்திருக்காங்க. இல்ல தவெக நிலைப்பாடு என்ன? நிலைப்பாடே இல்லை, நிலைப்பாடே இல்லை. இப்ப அந்த அந்த தவெக செங்கோட்டையன் வந்து இன்றைய தினம் ஜெயலலிதா அம்மையாருக்கு வந்து அந்த நினைவு தின பதிவு போடுறாரு. செங்கோட்டையன் பதிவு போடுறாரு, விஜய் பதிவு இல்லை. செங்கோட்டையன் பதிவுல வந்து தவ வாழ்வு வாழ்ந்தாங்க ஜெயலலிதா அம்மையாரு, தியாகம் புரிஞ்சாங்க, அப்படி பண்ணாங்க இப்படி பண்ணாங்க அப்படின்னு வருது. இப்ப என்னன்னா தொடர்ச்சியா வைக்கிறோம். ஊழல் அரசியல், அப்புறம் வந்து வாரிசு அரசியல், அப்புறம் குடும்ப ஆதிக்கம், இதெல்லாம் வந்து தவெக எதுக்குதுன்னா காங்கிரஸே எதுக்க மாட்டேங்குது அப்படின்னு கேள்வி வைக்கிறோம். பதில் இல்லை. நீங்க ஊழல் எதிர்ப்பு அப்படின்னா அதிமுகவோட ஊழல் ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? இன்னும் சொல்ல போனா சட்டத்தின்படி ஊழல் குற்றவாளி என்று தெரிவிக்கப்பட்ட ஜெயலலிதா அம்மையார எப்படி உங்க கட்சியோட பதாகையில வந்து செங்கோட்டையன் போடுறாரு? அதே செங்கோட்டையன் வந்து ஜோடிக்கப்பட்ட வழக்கு, ஜெயலலிதா அம்மையார் வந்து தூய்மையானவன் சொல்றாரு, அது எப்படி ஏத்துக்கிறீங்க? சமூக நீதி பேசிட்டு நீங்க வாசாத்தி வன்கொடுமையில வந்து சூத்திரதாரியா வழங்கிய செங்கோட்டையனை பக்கத்துல வச்சிருக்கீங்களே அப்படின்னு கேட்கிறேன். இப்ப அதோட தொடர்ச்சியா வந்து இந்த திருப்பரங்குன்ற விவகாரத்துல பாஜக வந்து அப்படிப்பட்ட ஒரு கேவலமான அரசியல் பண்ணுது, அதை கண்டிக்க கூட விஜய் வாய் திறக்கலையே அப்படின்னு கேட்கிறேன். எந்த கேள்விக்கும் பதில் இல்லை. ஏற்கனவே தொலைக்காட்சி விவாதங்களை வரக்கூடிய செய்தி தொடர்பாளர்களே ஏதோ அந்த நேரத்துல ஏதாவது பேசி உளறி கொட்டி நேரத்தை கடத்தி விடுறாங்க. இதுல ஐயா நாஞ்சில் சம்பத்லாம் சொல்லவே வேண்டியதில்லை.
சிறப்பா இருக்கும். எனக்கெல்லாம் ஐயா நாஞ்சில் சம்பத்தோட அவர் தவெகவின் பிரதிநிதியா வந்து நாம அந்த விவாதத்துல பங்கெடுக்க மாட்டோமா அப்படின்னு ரொம்ப ஏக்கமா இருக்கு. நானும் ரொம்ப ஆவலோடு காத்திருக்கேன். அதனால மதிப்புக்குரிய ஐயா nanjil sampath அவர் சொல்றப்ப நகைச்சுவையா சொன்னாரு, திமுக கிட்ட வந்து நான் பரிந்துரைக்குன்னு போய் நின்னது கிடையாது, அங்க கேட்டா கூட ஒரு சைக்கிள் கூட வாங்கி தர மாட்டாங்க அப்படின்னாரு. அவரோட அரசியல் நிலைப்பாடுகள்ல செயல்பாடுகள்ல நமக்கு விமர்சனம் இருக்கு, மாற்று கருத்து இருக்கு, மாற்று பார்வை இருக்கு. இருந்த போதிலும் ஐயா நாஞ்சில் சம்பத்தோட புதிய பயணம் சிறக்க நம்ம வாழ்த்தெரிவிக்கலாம். விவாதத்துக்கு ஐயா nanjil sampath வந்து வரட்டும், அம்மா வரட்டும்னு காத்திருக்கேன் அப்படின்னு ஐயா nanjil sampath சொன்னது போல தொலைக்காட்சி விவாதத்துல ஐயா நாஞ்சில் சம்பத்தை எதிர்கொள்ள நானும் சம்பத் ஐயா வரட்டும் அப்படின்னு காத்திருக்கேன்.